அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல்வேறு அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நம்ம MAWS சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக எல்லாருக்கும் போய் சேரணும்னு நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா கடந்த 13ஆந்தேதி, அதாவது முந்தா நேற்று நம்ம MAWSலேருந்து வெளியான ஒரு அறிவிப்பு. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த MAWSல எக்ஸாம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு பயிற்சி வழங்க போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பயிற்சி என்றைக்கு ஆரம்பிக்கிறாங்களோ அந்த டேட்டு இடம் வந்து பின்னால் வந்து அதை சொல்லுவாங்க. அந்த பயிற்சி நாள் என்றைக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னால் இவங்க இப்போ டெய்லி ஆஃபீஸ் போகிறாங்க இல்லைங்களா, அவங்க அங்கே பார்க்கக்கூடியது என்ன, என்ன ஸ்கீமு, என்ன போய்கிட்டுருக்கு அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட் மாதிரி செஞ்சு வைங்க. அந்த ரிப்போர்ட் மாதிரி செஞ்சுட்டு அந்த ரிப்போர்ட்டை அந்த பயிற்சி வரும்போது கொடுங்க அப்படின்ட்டுருக்காங்க. நகராட்சி, மாநகராட்சி இந்த இதில் என்னென்ன அரசு ஸ்கீம் என்னென்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாளும் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக வாட்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட் மாதிரி எடுத்து சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக வெளியான ஒரு அறிக்கையை தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதில் தெளிவாக போட்டிருக்கு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலமாக மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் செய்யப்பட்டது. பயிற்சி வழங்குதல் அறிக்கை தயாரிக்க கோரு தொடர்பாக அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? அது என்ன மேட்ரு போட்டிருக்காங்க அப்படின்னா, டைரெக்டாக எக்ஸாம் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட AE, work inspector, draughtsman, TA, அப்புறம் வந்து டவுனிங் ஆஃபீஸர், AE planning, அப்புறம் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஆகியோருக்கு பயிற்சி வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மேற்படி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள ஏதுவாக புதிதாக பணியேற்றவர்கள் தங்கள் பணியேற்பு நாளிலிருந்து இன்றைய தேதி வரை மாநகராட்சி, நகராட்சியில் நடைபெறும் திட்டங்களை நேரில் பார்வையிட்டு கள ஆய்வுப் பணிகள், அலுவலக பணிகள் தொடர்பாக தங்களது கூர்ந்தாய்வுகளை தொகுத்து ஒரு அறிக்கையாக தயாரித்து மேற்படி வழங்கப்படும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளும் போது பயிற்சியின் முதல் நாளன்று ஒப்படைக்குமாறு அனைத்து அலுவலருக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. பயிற்சி வகுப்பு தேதி மற்றும் இடம் பின்னர் அறிவிக்கப்படும். மேலும் இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர்கள், நகராட்சி ஆணையர்கள், மாநகராட்சி பொறியாளர்கள், நகராட்சி பொறியாளர்கள் உரிய ஆலோசனை வழங்கி வழிநடத்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ இது வந்து எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க, சார் ஒர்க்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒர்க் இருக்கும், நம்ம எப்படி லேர்ன் பண்ணுறது, ட்ரைனிங் கொடுப்பாங்களா அப்படின்னு பல பேர் நம்மகிட்ட கேட்டே இருக்காங்க. இப்போ கூட அந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கூட கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி ஒர்க் இருக்கும் ஒர்க் இருக்குன்னு. எந்த ஒர்க்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அவங்க பயிற்சி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதான் நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், கல்விங்கிறது அந்த வேலைக்கு உள்ளே போகக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் தான். ஆனால் அங்கே போய் நம்ம அந்த அந்த வேலையுடைய நோக்கம், தன்மை இதெல்லாம் வந்து நாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அங்கே எப்படி ஒர்க் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மற்றதை திங்க் பண்ணாமல் நீங்கள் ஜாயின் பண்ண நாள்லேருந்து ஆகஸ்ட் 6 வச்சுக்கோங்க, ஆகஸ்ட் 7 ஜாயின் பண்ணியிருந்தா கூட ஜாயின் பண்ணுற நாள்லேருந்து இந்த பயிற்சி என்றைக்கு சொல்கிறாங்களோ அந்த நாள் வரையில் நீங்கள் அன்றாடம் பார்க்கக்கூடிய அந்த எல்லாத்தையும் அப்படி என்ன பண்ணுங்கள், டெய்லி என்னென்ன நடக்குதோ அதை ஒரு நீங்கள் அப்படியே ஒரு ரஃப்பாக எழுதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத பழகணும். அதாவது யாருமே நம்ம சிவிலில் சரி நம்ம ஒர்க் பண்ணுவோமே தெரிய இந்த ஒரு ப்ராப்பராக ஒரு கோர்வையாக நமக்கு எழுத வராது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அன்றாடம் டெய்லி அங்கே என்னென்ன பார்க்குறீங்களோ அதை ஃபுல்லாக அப்படியே எழுதுங்க. ஒரு காமன் மேன் வந்து ஒரு மனுவை கொண்டு வந்தார் அப்படின்னா அந்த மனு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அது எப்படி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்கே எப்படி போய் மேலே ரீச் ஆகுது, அப்போ எங்கெல்லாம் அந்த மனுக்கள் போகுது, அந்த மனு வந்து நம்ம எப்படி நமக்கு எப்படி வருது, நம்ம வந்து அந்த மனுவுக்கு எப்படி நம்ம ஸ்டெப் எடுப்போம், அந்த மனுவில் நம்மளுடைய பணிகள் என்ன அப்படின்னு இது வந்து ஒன்று. இது வந்து நம்ம கலாய்வு பண்ணி பண்ணணும், நம்ம உள்ளே போய் செக் பண்ணி பண்ணணும். அதுவே இல்லை, போன உடனே அன்றாடம் என்ன அங்கே நடக்குது அப்படிங்கிறத நீ தொகுத்து நீங்கள் அப்படியே இந்த மாதிரி நான் காலையில் பணிக்கு சென்றேன், இந்த மாதிரி வந்தாங்க, ஒருத்தவங்க வந்தாங்க, மனு கொடுத்தாங்க, அந்த மாதிரி நீங்கள் அதை அன்றாடம் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸையே நீங்கள் எழுதுனீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் எழுதிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுவே நீ என்ன பண்ணலாம், நம்ம அது வந்து நீங்கள் உங்களுடைய ஓன் லாங்குவேஜில் நீங்கள் அப்படியே சரளமாக உங்களுக்கு வர தோணக்கூடியதை நீங்கள் கண்ணில் பார்க்கக்கூடியதை ஃபஸ்ட் நோட் எழுதுங்க. எழுதின பிறகு அதை நீங்கள் வந்து அந்த பயிற்சி டேட் சொன்ன உடனே இது என்ன பண்ணுங்க, இதை அப்படியே நீங்கள் டெய்லி பார்த்தது போனதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படி என்ன பண்ணி தொகுத்து நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். தேதி அனௌன்ஸ் பண்ணட்டும், அப்போ நம்ம உட்காந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சார் சொன்ன மாதிரி அன்றாடம் என்ன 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 நடக்குது அப்படிங்கிறத, தினமும் என்ன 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 பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு ரிப்போர்ட்டாக எழுதுங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய பணிகள் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் இங்கே ஏஇயாக இருக்கலாம், இல்லை டிஏவாக இருக்கலாம், இல்லை ஓவர்சீயாக இருக்கலாம், டிராஃப்ட்ஸ்மேனாக இருக்கலாம், அவங்களுடைய பணி என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட எப்படி எந்த மாதிரி மனு, அவங்களுக்கு மனு, அவங்களுக்கு வந்து வேலை யார்கிட்டருந்து வருது, அந்த அவங்களுக்கு வேலை சொல்லக்கூடியவங்க என்ன போஸ்ட்டு, அவங்களுக்கு இந்த வேலையை யார் சொன்னது. அப்போ வந்து ஒரு காமன் மேன் மனு தராருன்னா அந்த மனு எப்படி நமக்கு வருது, அப்போ நம்மகிட்ட வந்து மனு வந்தோடனே நம்ம அதை அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்க போஸ்ட்டு வாரியாக அதில் வந்து டீட்டெயில்டாக வந்து அதை அப்சர்வ் பண்ணி அதை எழுதுங்க. ஸோ நீங்கள் அன்றாடம் நீங்கள் பண்ணக்கூடியதை ஒரு நோட்டில் நீங்கள் எழுதிட்டே வாங்க. அது நீங்கள் எழுதினாலே நீங்கள் லாஸ்ட்டு அந்த பயிற்சி ஆரம்பிக்கக்கூடிய தேதி சொன்ன உடனே நீங்கள் அன்னைக்கு உட்காந்து விடிய விடிய எழுதாமல் நீங்கள் இன்றைக்கி வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா, அதை நீங்கள் புரட்டி பார்த்தாலே உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து அப்படி அதுதான் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் வந்து நம்ம ஃபீல்டில் வேலை செய்வோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், செய்வோம். ஆனால் நம்ம ஒர்க்கு பண்ணுறத ரிப்போர்ட்டாக கொடுக்கணும். அது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் தமிழில் தான், தமிழில் இங்கிலீஷில் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பாலும் நம்ம பெரும்பாலும் தமிழில் தான் இருக்கும். அப்போ தமிழில் ஒரு கோர்வையாக ஒரு சென்டென்ஸை வந்து தப்பு இல்லாமல் எழுதணும், பிழை இல்லாமல். ஸோ நம்ம நிறையா பேர் பிஇ முடித்தவங்க தமிழ் எழுதும்போது தடுமாறுவாங்க. ஏன்னா அவங்க படித்ததெல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அது தப்பாக இருக்கக்கூடாது இல்லைங்களா? நமக்கு நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு மனு எழுதும் போதோ இல்லை ஒரு ரிப்போர்ட் எழுதும் போதோ தப்பாக எழுதி நமக்கு மேலே உள்ளவங்க சார்கிட்ட போய் அவங்க படித்து பார்த்துட்டு தப்பாக இருந்தால் அவங்க நம்மள என்ன அது நமக்கு ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அது வந்து நம்ம அதை கூட நம்ம இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். வேலைகளில் நமக்கு தெரியாது, நமக்கு வேலை தெரியாது, ஓகே. ஆனால் தமிழ் நமக்கு தெரியாமல் போகாது இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுங்க, தமிழை பிழை இல்லாமல் நீங்கள் எழுத கற்றுக்கிறணும். ஒரு ரிப்போர்ட்டை தரும்போது அந்த ரிப்போர்ட் தான் அங்கே பேசும். கவர்மெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே போனாலும் சொல்லுவாங்கன்னா ஒரு மனு கொடுங்கம்பாங்க. அப்போ ஒரு மனுவை எப்படி எழுதுறது? ஃப்ரம் டூ போட்டு உள்ள மேட்ரு போகக்கூடாது. இந்த இங்கே சார் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஃப்ரம் டூ போட்டு பொருள்னால் என்ன, பார்வை. இப்போ பொருள்னால் என்ன அப்படின்னா இந்த லெட்டரில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதோடைய என்னது, அதோடைய சார்ட்டு தான் இந்த பொருள். பார்வைனா என்ன அப்படின்னா இவங்க பார்வைக்கு வைக்கிறாங்க இல்லையா, அதை கீழே வச்சுருப்பாங்க. இந்த லெட்டருக்கு கீழே வச்சுருப்பாங்க பார்வைன்னா. அப்போ என்ன பார்வை அப்படின்னா நகராட்சி நிர்வாக இயக்குநர்களின் அறிவுரை. ஸோ அவர் சொன்ன இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த டைரக்டர் சொன்னதை தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ தெரிஞ்சு போகும். அதுவே நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு ட்ரான்ஸ்ஃபருக்கோ இல்லை எதுக்கோ மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரம் டூ போட்டு பொருள்னு போட்டு இந்த மாதிரி பணி மாறுதல் தொடர்பாக, அதுக்கடுத்து பார்வைன்னு போட்டு உங்களுடைய என்னுடைய பணி அறிக்கை, என்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர், என்னுடைய பணியினுடைய சேர்ப்பு அறிவிப்பு, இந்த மாதிரி போட்டு உங்கள் மனுவோடு அந்த கீழே வைக்கணும். இப்போ பார்வைன்னு போட்டால் பார்வை 1 2 3 போட்டிருப்பாங்க. அது எத்தனை பார்வை இருக்கோ நம்ம அத்தனை பார்வை எங்கே இருக்கும்? கீழே இருக்கும். ரெஃபரன்ஸ் தான் பார்வை. ஸோ அந்த லெட்டர் படி தான் நான் இதை ஃபாலோ பண்ணுறேன், இதுப்படி தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு அது இருக்கும். கவர்மெண்ட் லெட்ரு எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக பொருள் இருக்கும், பார்வை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு மனு எழுதும் போதே எந்த மாதிரி பொருள் பார்வைன்னு போட்டு எழுதினாலே மேக்ஸிமம் நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது நம்மகிட்ட என்ன மேட்ரோ அதான் இருக்கும். ஸோ பொருள் கண்டிப்பாக போட்டு எப்படி ஒரு மனு எழுதணும் அப்படின்லாம் இருக்குது. ஒரு பேப்பரில் நம்ம மார்ஜின் விட்டு எங்கே எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு இருக்குது, அதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு பேப்பரை, ஒரு A4 பேப்பரை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி, அதாவது வெர்டிக்கலாக ரெண்டாக மடித்து, அந்த ரெண்டாக மடித்த ஒரு பகுதியில் அதை ரெண்டாக மடித்து அதை ஒரு ஒன்றை மார்ஜினாக விட்டுறணும். அதான் மார்ஜின். ஏன்னா வந்து கவர்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பேப்பர்லாம் வந்து ஃபோல்டு பண்ணுவாங்க இல்லைங்களா? ஃபோல்டு பண்ணும்போது அதை ஓட்டை போட்டு பஞ்ச் பண்ணி வைக்கும்போது அந்த மார்ஜின் நமக்கு பெருசாக இருக்கும், இல்லாட்டி நம்ம கண்டென்ட்டில் கிழிஞ்சு போகும். ஸோ அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்டு வந்து, அதாவது பேப்பர் ஒர்க்கு ரெக்கார்டு வந்து கரெக்டாக இருக்கும். அவங்க எந்த ஃபைல்னாலும் 1980 உள்ள ஃபைல்னாலும் இப்போ 2025 அந்த ஃபைல் கன்டினியூ ஆகுது அப்படின்னா அந்த பார்வையில் அந்த ஃபைல் நம்பரை கன்டினியூ பண்ணிட்டே வருவாங்க. நாளைக்கு எந்த ஒரு ஃபால்ட்னாலும் அந்த பார்வை நம்பர் ஒன்று இருக்கும், அதை எடுத்தோம்னா அதை பார்த்துடலாம் அந்த ஃபைலை. ஸோ அந்த கண்டினியூட்டி கரெக்டாக வரும். அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் தமிழ் எழுதி பழகிக்கங்க. ஸோ தமிழில் ஒரு மனுவை பிழை இல்லாமல் எழுதி அதை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத எழுதுங்க. ட்ரைனிங் டேட்டு ஆரம்பித்த பிறகு நம்ம எழுதிக்கலாம் நினைக்காதீங்க. இப்போயே உட்காந்து அன்றாடம் நடக்கக்கூடியதை அந்த ஆக்டிவிட்டீஸை டெய்லி நோட்டில் எழுதிட்டே வாங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பர்சனல் ஒர்க்கு என்ன, உங்களுக்கு பர்சனல்னால் ஆஃபீஸில் உங்களுடைய போஸ்ட்டு உண்டான ஒர்க்கு என்ன, அந்த ஒர்க்குடைய நேச்சர் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு யார் ஹெட் ஆஃபீஸரு, அவர்கிட்ட வந்து இது எப்படி இது பண்ணணும், எந்த சூழ்நிலையிலும் நமக்கு மேலே உள்ள ஆஃபீஸர்கிட்ட கோவப்பட்டோ வாய்ஸை ரைஸ் பண்ணியோ பேசாதீங்க. ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருங்க. அவங்க என்ன வேலை சொன்னாலும் அந்த இடத்துல அதை வந்து ஓகே சார், சரிங்க சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அவரை தனியாக போய் பார்த்து பேசுங்க. அந்த இடத்துலையே நம்ம ஒரு 10 பேர் முன்னால் அவர் நம்மளை திட்டினாலும் நம்ம வாங்கிக்கிறணும். ஏன்னா அவர் வந்து நம்மளுடைய பெரிய ஆஃபீஸர், ஹையர் ஆஃபீஸர். அதுக்காக வந்து நீங்கள் பண்ணுறது தப்பு சார் அப்படி இப்படி சொல்லக்கூடாது.
யாராக இருந்தாலுமே எல்லாருக்குமே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ தான் புதுசாக போயிருக்கோம். ஸோ நம்ம வந்து இன்னும் நம்ம கன்டினியூ பண்ணணும், ஓகேங்களா? ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து 60 வரையும் இருக்குது. ஸோ ஒரு 25 ஏஜில் ஒருத்தர் உள்ளே போனாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, 35 வயசு வரைக்கும் 35 வருஷம் வந்து சர்வீஸ் பண்ணலாம். 28ல் ஒருத்தர் உள்ளே போனார்னா 40 இயர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணலாம். அப்படிங்கும்போது அவ்வளோ இயர்ஸ் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஃபீல்டில் நம்ம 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 இறங்கி நம்ம நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா நிற்கணும்னா நம்ம எல்லார்ட்டையும் நம்ம வந்து சொல்லக்கூடிய அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்சர்வ் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு வரக்கூடிய ப்ராப்ளத்தை அவங்ககிட்டே சொல்லுங்கள், அவ்வளோதான். நீங்கள் சொல்லும் போதே பண்ண முடியாது சார், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்கு முட்டுக்கட்டை போடாதீங்க. ஃபஸ்ட்டு டயத்துக்கு வேலைக்கு போங்க, அது ரொம்ப முக்கியம். பஞ்சுவாலிட்டி, டிராஃபிக் ஆகிடுச்சு, அப்படி ஆகிடுச்சு, இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு இது பண்ணாதீங்க. நமக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு யாரையும் தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க. உங்களுக்கு கீழே உள்ள அஃபீஷியல்கிட்ட அதிகாரமும் வேணும். அதை நம்ம எப்படி நமக்கு மேலே உள்ள ஆள்கிட்ட நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அது மாதிரி அவங்களும் நான் சொல்ல என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் அவங்கள என்ன பண்ணுங்கள், ட்ரீட் பண்ணுங்கள். ஸோ அவங்கக்கிட்ட ரொம்ப பொலைட்டாக, ரொம்பவும் பொலைட்டாக என்ன வேலையோ அதை மட்டும் பேசுங்க. ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்கிட்ட நம்ம ஃபேமிலி மேட்டர்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க, அது ஜென்ஸோ லேடிஸோ. ஸோ நம்ம வீட்டிலேருந்து பரப்புகிறோம், வேலைக்கு போகிறோம், ஒர்க் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம். நம்ம ஒர்க் பண்ணுறதுனால ஒரு காமன் மேனுக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு முக்கியமான குறைகள் தீரப்போகுது. ஸோ வரக்கூடிய மனுவை வந்து மனுவாக பார்க்காதீங்க. எங்கள் சார் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு மனு இல்லை, அது ஒருத்தனுடைய கனவு அப்படிம்பார். ஏதோ ஆமாம், அவன் ஏதோ ஒன்று வேணும் தானே நான் அப்ளை பண்ணுறான், நம்மக்கிட்ட வரான். ஸோ அது வந்து அவனுடைய, அது வந்து அவன் சும்மா நம்ம ஒரு பப்ளிக் வந்து நம்மளை சும்மா தேடி வரல, இல்லை ஏதோ அவருக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை நம்மளால் பூர்த்தி பண்ண முடியும் தான் நம்மகிட்ட வராப்புல. ஸோ அந்த மனுவை நீ வாங்கி தூக்கி போட்டுறாத, மனு அவனுடைய கனவுகளை வந்து நீ வந்து தேக்கி வைக்காத, வரக்கூடியதை உடனே உடனே உன்னால் முடியும்னா அதை நீ உடனே அதை சால்வ் பண்ணிவிடு. முடியலையா அந்த மனு வந்து இந்த மாதிரி அந்த வரக்கூடிய காமன் மேனுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். ஸோ மனுக்களை வந்து தேங்க விடாதீங்க. அது வந்து நமக்கு வந்து பேப்பராக இருக்கலாம், அந்த பேப்பரில் உள்ள கண்டென்ட் வந்து அவங்களுக்கு ஒரு இது, அந்த கனவுகளை அவங்களுடைய இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு கடவுள் நம்மளை வந்து அங்கே வச்சுருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து உங்கள் ஒர்க்கை வந்து திறமையாக செய்யுங்க, டயத்துக்கு போங்க, ப்ராப்பராக ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் கடுமையாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இதுதான் வரைக்கும் நம்ம சும்மா இருந்துட்டோம், படிச்சுட்டே இருந்துட்டோம். அப்போ ஒர்க்குள்ளே போகும்போது அந்த ஒர்க்கில் இருந்து திடீர்னு நம்ம அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம மனசு அதெல்லாம் வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஸோ மனசை வந்து சூழ்நிலை பிராணி தான், ஓகேங்களா? அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவான். அதனால நீங்கள் வந்து பொறுமையாக ரிலாக்ஸாக டென்ஷன் ஆகவே கூடாது. சொல்கிற வேலையை பண்ண போகிறோம், பண்ணுற வேலையில் தவறுகள் இருந்தால் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ஸோ ஓகேங்களா? ஸோ பொறுமையாகவோ மௌனமாகவோ இருக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? எந்த ஹெல்ப்னாலும் ஏதாவது கன்ஃபியூஸாக இருந்தால் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஒன்றும் யாரும் இதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ஸோ சொன்ன மாதிரி லாஸ்ட் நாள் நம்ம பிஇயில் படித்த மாதிரி எக்ஸாம் முதல் நாள் படிச்சிருவோம் அப்படின்னு என்றைக்கு எண்டிங்கோ அதுக்கு முதல் நாள் வந்து நம்ம ரிப்போர்ட் எழுதிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. அன்றாடம் எழுதி வைங்க, அந்த நோட்டில் நீட்டாக எழுதி வைங்க, ஒவ்வொரு நாள் டேட் போட்டு எழுதி வைங்க. லாஸ்ட்டில் அந்த எல்லாத்தையும் கோர்வையாக நமக்கு பாயிண்ட் கிடைக்கும். உட்காந்து புரட்டினீங்கன்னா நிறையா பாயிண்ட் வரும். அதை மட்டும் எடுத்து ரிப்போர்ட் டைப் பண்ணி கொடுத்துருங்க, பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? Thank you.